ஜூட் பைகளில் வெரைட்டி வெரைட்டியாக செய்து மக்களை கவர்ந்து வரும் மதுரை விளாங்குடியைச் சேர்ந்தவர் பொன் காயத்ரி. 47 வயதான இவர் 15 வருடமாக துலிப் கிராஃப்ட் எனும் பெயரில் ஜூட் பைகள் தயாரித்து வருகிறார். சிறு வயது முதல் ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் கொண்ட ஆர்வம் காரணமாக படிப்படியாக தனது திறமைகளை வளர்த்து டைலரிங் கற்றுக்கொண்டார். இளங்கலை சோசியாலஜி பட்டம் முடித்து கணவர், குழந்தைகள் என ஒரு ஹோம் மேக்கராக இருந்த காயத்ரி வீட்டில் இருந்து கொண்டே ஏதாவது தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்ற முனைப்பில் சணல் பைகள் தைக்க ஆரம்பித்தார். இவரது தயாரிப்புக்கு குடும்பத்தினர், நண்பர்களின் வரவேற்பு அதிகமாக கிடைத்ததால் அதை ஒரு தொழிலாகவே மாற்றி அசத்தி வருகிறார்.
நம்ம ஃபாட்டிமா காலேஜில் வந்து எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் 1000 பர்சஸ் கொடுத்தாங்க. So that was my first order. வந்து அந்த 1000 பேக்ஸ் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு. சரி, நம்ம இன்னமுமே நிறைய ஆர்டர்ஸ் பண்ணலாம், நிறைய பேர் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு வர சின்ன சின்ன ஆர்டர்ஸ் 200, 300 எல்லாமே நான் வந்து மேனுவலாக தான் நான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒன்ஸ் வந்து அந்த மேனுவல் கட்டிங்கே எனக்கு காம்ப்ளிகேட்டட் ஆச்சு. ஸோ நமக்கு இந்த டென்னிஸ் எல்போ ப்ராப்ளம் மாதிரி க்ரியேட் ஆச்சு. So I shifted to cutting machine. So cutting machines வச்சு ஆல்டர் பண்ணி நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறமும் கட்டிங் மிஷின்ஸ் வச்சு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் நான் ஒரு ஆளாலேயே என்னால் பண்ண முடியல. ஆர்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு ஆளை ஹையர் பண்ணேன். அப்புறம் அந்த ஆளுக்கு வந்து நம்மளோட டெக்னிக்கல் திங்ஸ் எல்லாமே நான் சொல்லி கொடுத்து, லைக் கட்டிங் ரொம்ப நாள் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆள் அசிஸ்ட் பண்ணால் இன்னொரு ஆள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நான் வந்து க்ரோ ஆனேன்.
இவரது கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கை கைமேல் பலனை தேடி தந்தது. இதன் பயனாக காதுகுத்து, கல்யாணம் மற்றும் பிறந்தநாள் என ஆர்டர்கள் பொன் காயத்ரிக்கு குவிந்த வண்ணம் உள்ளது. தொழில் வழிகாட்டியாக கணவர் ஊக்குவிப்பாலும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் சப்போர்ட்டால் துலிப் கிராஃப்ட் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்து வருகிறது. ஜூட் தயாரிப்புகள் 35 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை நல்ல தரமான பைகள் செய்வதால் கமர்ஷியல் ஆர்டர்களும் வருகிறது என்றார். துணி பைகளில் துவங்கி தற்போது ரெக்ஸின், கலம்காரி, ஜீன்ஸ் உள்ளிட்ட ஃபேப்ரிக் பைகள் தயார் செய்வதிலும் பொன் காயத்ரி கை தேர்ந்தவராக மிளிர்கிறார். சென்னை மற்றும் கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று ஃபேப்ரிக் ரா மெட்டீரியல்ஸ் ஐட்டங்களை மொத்தமாக பர்ச்சேஸ் செய்கிறார்.
மோரோவர் நிறைய நான் வந்து வெரைட்டிஸ் போட ஆரம்பித்தேன். ஸோ ஜூட் பேக் அப்படின்னாலும் சரி, ஃபேப்ரிக் பேக் அப்படின்னாலும் சரி, ரெக்ஸின் பேக்னாலும் சரி, சில ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ தான் குவாலிட்டி, இவ்வளோ தான் குவான்டிட்டி அப்படின்றது இல்லாமல் எங்ககிட்ட வெரைட்டிஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது வந்து லைக் டிசைனிங் எல்லாமே நான் ஓனாகவே பண்ணுவேன். அந்த டிசைனிங் எல்லாமே சாம்பிள்ஸ், இனிஷியல் சாம்பிள் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன். ஸோ அந்த சாம்பிள் பண்ணி அது ஒரு ட்ரையலாக வந்து நான் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டுவேன். அவங்கக்கிட்ட ஒப்பீனியன் கேட்பேன். அவங்க இதில் என்னென்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணுங்க, இது பண்ணால் பெட்டராக இருக்கும், ஸோ விமனுக்கு என்னென்னலாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒன்று ஒன்றா பெட்டர்மெண்ட் பண்ணி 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 தான் நெக்ஸ்ட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல் ஸ்டெப்புக்கு போனேன்.
மதுரையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற டிவிஎஸ் ஸ்ரீ சக்ரா டயர்ஸ் விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இவ்விழாவில் பங்கேற்ற தொழில் முனைவோருக்கு பொன் காயத்ரி தயாரித்த 7,000 ஜூட் பைகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
10 மினிட்ஸ் அவங்களோட பேசுகிறதுல அவங்களோட டேஸ்ட்டை தெரிஞ்சுப்பேன். தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்பேன். ஸோ அவங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு அதில் ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. மோர் தென் பிஸ்னஸ் அப்படின்றதையும் தாண்டி செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இந்த பிஸ்னஸில் வந்து எனக்கு கிடைக்கிது. அண்ட் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிஜி வந்து மதுரைக்கு வந்து ஒரு பெரிய இவெண்ட்டுக்கு வந்தார். டிவிஎஸ்லேருந்து இதை கண்டக்ட் பண்ணாங்க. அந்த டைம் வந்து ஒரு 7,000 dealers from all over India வந்து நம்ம மதுரையில் வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து லைக் இந்த பேக் வந்து டிவிஎஸ் கம்பெனிலேருந்து நான் தான் பண்ணி கொடுத்தேன். ஸோ இது வந்து லைக் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஒரு ஆண்டர்ப்ரனராக உருவாகிக்கிட்டு இருக்கிற எனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸை டிவிஎஸ் கொடுத்தது வந்து like I feel it's really blessed. Because இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்ற ஈவெண்ட்டுக்கு நம்ம மதுரை பொண்ணாக இருந்து நம்மளை நம்பி கொடுத்து அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பெரும்பாலான குடும்ப தலைவிகள் நாள் முழுதும் சமையல் அறையில் முடங்கி கிடப்பதும் கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் டிவியில் மூழ்குவதுமாக உள்ளனர். அவர்களுக்கு பொன் காயத்ரி ஒரு விடிவெள்ளியாக விளங்கி வருகிறார். பெண்கள் தங்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்கான முயற்சியை இன்றே இப்பவே துவங்க வேண்டும் என பொன் காயத்ரி அட்வைஸ் செய்கிறார். தொழில் முனைவோராக ஆசையா? 9865167788இல் ஹலோ சொல்லலாம்.